தமிழக விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். மாற்று முறை விவசாயம். தமிழகத்தில் இன்றைக்கி தேவையான ஒரு மாற்று முறை விவசாயம்னா, நம்ம விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து தமிழகம் வந்து ஒரு தலை சிறந்த மாநிலம். உங்களுக்கு சிறந்த தட்பவெப்ப நிலை, நல்ல மழை, நல்ல மண்கண்டம், அப்படி எல்லாமே இருந்தும் நம்ம வந்து விவசாயத்தில் சர்ப்ளஸ் எடுக்கிறது இல்லை. அதாவது உபரி வருமானம் ரொம்ப ரொம்ப குறைவு. காரணம் என்னென்னா, இங்கே மோனோகிராப்பிங் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப பெருத்து இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பயிர் சாகுபடி பண்ணி அது பருவமழையாலோ இல்லை விலை வீழ்ச்சியாலோ வந்து நஷ்டத்தை சந்திக்கிற விவசாயிகள் அதிகமாக இருக்காங்க. அதுலேயும் முத்தாய்ப்பாக ஒரு சில விவசாயிகள் வந்து மாற்று முறை விவசாயம் செஞ்சு சாதிக்கிறாங்க. குறிப்பாக மல்டி கிராப்பிங் சிஸ்டம் பண்ணுறவங்க மாற்று முறை விவசாயம் பண்ணுறது தான் இன்றைக்கி சஸ்டைன் பண்ண முடியுது. காரணம் என்ன, இன்றைக்கி மார்க்கெட் அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? போன ஆண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால், போன ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு நம்ம ஊர்லேயே வந்து நல்ல விலை நூற்றி பத்து நூற்றி இருபது ரூபா போச்சு. இந்த ஆண்டு எழுபது ரூபா போகுது. போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, நாட்டு கம்பு வந்து யாருமே விளை வைக்கல, நூற்றி இருபது ரூபா கொள்முதல் விலையே போச்சு. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா இல்லை, நம்ம முப்பது ரூபாய்க்கு நாங்கள் வாங்குகிறோம் ஸோ மண்டியில். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எல்லாருமே வந்து எல்லா விவசாய பெருமக்களும் ஒரே டைமில் ஒரு விஷயத்தை எல்லாரும் பண்ணால் நிறையா பண்ணாதீங்க. மாற்று முறை பண்ணுங்கள், ஆர்என்டி ரிசர்ச் நிறையா பண்ணுங்கள். கொஞ்சமாக ஏதாவது ஒரு புதுசாக இருந்தாலும் கொஞ்சம் குறைவாக பண்ணுங்கள். ஏதோ மாற்று முறை பண்ணாலும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த வகையில் பார்க்கப்படுறதுன்னா அவகேடோ சாகுபடி, இல்லைன்னா வெண்ணெய் பழம் சாகுபடின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த பழத்தை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறையா டிவி விளம்பரங்களில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழக்கடைகளில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பழம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான அமினோ ஆசிட்ஸும் கொழுப்பு சத்துக்களும் நிறைய அதை நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு சத்து, ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் மாதிரி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு சத்து அதிகம் உள்ள ஒரு புரோட்டீன் அதிகம் உள்ள ஒரு பழம். உலகத்திலே தலை சிறந்த பழம் இந்த பீனட் பட்டர் சொல்லுவாங்க, சாரி இந்த பட்டர் ஃப்ரூட் சொல்லுவாங்க. அதாவது வந்து அவகேடோன்னு சொல்லக்கூடிய வெண்ணெய் பழம். உலகம் முழுக்க இதுக்கான தேவை ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த பழத்தில் பல்வேறு வகை நன்மைகள் இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அவகேடோட அடிப்படை தேவை என்னென்னா, முதல்ல வந்து நம்ம வந்து பழமாக நுகர்வு நம்ம நினச்சிருப்போம். முதல் தேவை வந்து பார்த்திங்கன்னா அங்கே காஸ்மெட்டிக்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன்றைக்கி தேதிக்கு அழகு சாதன பொருட்கள் செய்கிறதுக்கு ரா மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு, அதை வந்துன்னா ரொம்ப ஹை குவாலிட்டி. நம்ம நார்மலாக வந்து நம்ம பயன்படுத்துகிற காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே இங்கே வேக்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் வேஸ்ட்டு சொல்லக்கூடிய பாம் ஆயில் வேஸ்ட்லேயோ இல்லை வேறு ஏதாவது வேஸ்ட்டில் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஹை லெவல், அடுத்த லெவலில் இருக்க குவாலிட்டியான காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஸ்டர் ஆயில் இல்லைன்னா வந்து அவகேடோ அந்த பேஸ்ட்டில் தான் பண்ணுவாங்க. அந்தளவு வந்து இதுக்கு உலகம் முழுக்க ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பொருள். அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய வந்து உணவு சார்ந்த தொழில்களுக்கு, ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு, க்ரீம் இண்டஸ்ட்ரிக்கு, அப்புறம் நிறையா வந்து ஃபேஸ் க்ரீம் இண்டஸ்ட்ரிக்கு நிறையா இடத்துக்கு பயன்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க நுகர்வு செய்யறதுல ஒரு முக்கியமான பழம். ரீசன் என்னன்னா, இதில் வந்து நம்ம மூளைக்கு தேவையான நிறையா நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. அப்புறம் வந்து நம்ம உடலுக்கு தேவையான கொழுப்பு, நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப உகந்த ஒரு பத்து பழத்தை சூஸ் பண்ணாலும் அவங்க டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய பழம் அவகேடோ. அந்த அளவு வந்து இதுக்கு ஒரு பெரிய அளவு மார்க்கெட் இருக்குது. இன்னைய விலை வந்து மார்க்கெட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு நம்ம இந்த அவகேடோ வாங்குறோம்.
நம்ம பகுதியில் அதிகமாக நம்ம நுகர்வு பண்ணக்கூடிய அவகேடோ மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதி பண்ணப்பட்ட அவகேடோ தான் நம்ம வந்து இன்றைக்கி தேதிக்கு விற்பனை சா நம்ம சாப்பிட்டுருக்கோம். ஸோ அதனால் நாம் நம்ம விவசாய பகுதி பெருமக்கள் வந்து இந்த அவகேடோவை நம்ம விவசாயம் பண்ணுறப்போ ஒரு பெரிய அளவு லாபம் இருக்குது. ஸோ அதான் நம்ம வந்து இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல வரோம். ஓகேங்களா? இந்த அவகேடோ பல வகை இருக்குது. ஆஷு, லேம்ப்பு, பிங்கர் டோனு, ட்ராபிக்கலு அப்படின்னு பல்வேறு ரகங்கள், நாட்டு வெரைட்டி நிறையா இருக்குது. இப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, விவசாய பெருமக்கள் உங்கள் பகுதிக்கு தகுந்த மாதிரி ரகங்களை தேர்ந்தெடுத்து நடவு செய்யுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சமவெளியில் சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியம். ஆந்திராவில் வந்து விளையுது, மகாராஷ்டிரா மாநிலத்தை வறட்சியான பகுதியில் விளையுது, சேலத்தில் விளையுது. நம்ம ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அர்கான்னு சொல்லிட்ட நேமில் வந்து அர்கா த்ரீ ஓ ஃபோர் ஒரு நேமில் வந்து நம்ம இந்தியன் ஐஹெச்ஆர் ரிசர்ச் சென்டர் வந்து அவங்களும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ கூட நம்ம டிஸ்பிளேல பார்த்தோம், ஈரோட்டில் விவசாய கண்காட்சியில் அவங்க ஒரு ரகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி அவகேடோவில் பல ரகங்கள் இருக்குது. ஸோ விவசாய பெருமக்களுக்கு எந்த ரகம் சிறப்போ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து நடலாம். கொல்லிமலை, கொடைக்கானல் மாதிரி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இயற்கை திண்டுக்கல் சிறுமலைலாம் வந்து இயற்கையாகவே நாட்டு பழங்கள், நாட்டு அவகேடோலாம் இப்போ சீட்டில் வருது மரங்கள்லாம் கிட்டத்தட்ட எழுபது அடி எண்பது அடி வரை ஹைட்டு போகும். அந்த அவகேடோ அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நாம் என்ன சொல்கிறோன்னா, இப்போ தென்னை மாதிரி தோட்டம் வச்சிருக்க விவசாயிகள் இருக்க தாராளமாக இதை அவகேடோ ஊடு பயிராக வைக்கலாம். ஒரு செமி ஷேடில் அரை நிழலில் வர்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பணப்பயிருங்க. அவகேடோட ஆயுட்காலம் குறைஞ்சபட்சம் ஐம்பது ஆண்டுகள் அறுபது அதிகபட்சம் நூறு ஆண்டுகளுக்கு மேலே காய்க்கும். ஆல்ரெடி தொடர்ந்து மலைகளில் காய்ச்சிட்ருக்கு. அதனால் வந்து இதுக்கு நீண்ட நெடிய ஒரு ஆயுட்காலம் கொண்ட ஒரு சிறப்பான பணப்பயிர். இது எல்லாமே we grafting பண்ண செடிகள். ஏன்னா நம்ம ஒட்டு செடிகள் தான் இன்றைக்கி தேவைக்கு ஒரு சரியான வருமானத்தை வந்து நம்ம ஒட்டு செடிகள் கையில் வச்சுருக்கோம். இது நம்மக்கிட்ட வந்து பிங்கர் டோன் சொல்லக்கூடிய வெரைட்டி, சிகப்பு ரகம், அது இல்லாமல் டிராபிக்கல் வெரைட்டி உங்களுக்கு எல்லாமே நம்மகிட்ட கைவசம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் தனிப்பயிராக பண்ணுற மாதிரினா உங்கள் நிலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமிலத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா உள்ள நிலமாக இருக்கணும். P H level seven point one டூலேருந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் ஒரு ச சரியான நிலம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நல்லா மண்ணை மடக்கி உழுது பலதானியம் விதைச்சி மண்ணோட அமிலத்தன்மை காரத்தன்மையை மாற்றி ஒரு சீர் சம சீராகிட்டு நீங்கள் விவசாயம் பண்ணலாம். தென்னை மாதிரி தோட்டத்தில் நீங்கள் ஊடு பயிர் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. தென்னை ஒரு மாந்தோட்டம் மாதிரி இடத்துல நீங்கள் இன்டர்கிராப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பயிர் அவகேடோ. ஸோ இதை நீங்கள் பதினஞ்சுக்கு பதினஞ்சு இருபதுக்கு இருபது இடைவேளை நீங்கள் வழியே நடக்கலாம். ஓகே, இருபது இருபது இடைவேளை நீங்கள் நட்டு நீங்கள் பயிர் செய்யலாம். ஸோ இதோட முக்கியமான ப இது என்னென்னா, நோக்கம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு தென்னையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விலை வீழ்ச்சி, நோய் தாக்கல் பல விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் ஊடு பயிராக பண்ணுறப்ப உங்களுக்கு கூடுதல் வருமானம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தென்னையோட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். ஒரு மரத்தில் வந்து அதிகபட்சம் ஒரு டன் எடுத்த விவசாயம் எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு மரத்தில் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு அப்புறம் அறுவடை காலம் ஆரம்பிக்குன்னா நீங்கள் ஒரு மரத்தில் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ கிடைக்கும். ஒரு ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டு கடந்த மரங்கள் ஒரு மரத்தில் இருபதுலேருந்து முப்பது கிலோ சராசரியாக கிடைக்கும். ஒரு கிலோ வந்து இன்றைக்கி மார்க்கெட் விலையே ஒரு குறைஞ்சபட்ச விலை நூற்றி இருபது ரூபாலேருந்து அதிகபட்சம் இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது. ஸோ அப்போ நீங்கள் ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்குவாங்க. லோக்கல் மார்க்கெட் இருக்குது, வேர்ல்டு வைடு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவகேடோக்கு டிமாண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அப்போ இந்த லட்சங்களில் வருமானம் தரக்கூடிய பயிராக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என் நீங்கள் எவ்வளோ பேர் லேண்ட் வச்சாலும் கொஞ்சம் அளவு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆர்என்டி பண்ணுங்கள். டெமோவுக்கு இந்த அவகேடோ பயிரை வெண்ணெய் பழத்தை நீங்கள் பயிர் வைங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து என்ன சொல்கிறதுனா மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. ஆனால் வந்து நல்ல வந்து மண் வந்து வளமான மண்ணாக இருக்கணும், ஹியூமஸ் உள்ள மண்ணாக இருக்கணும். நீங்கள் சரியான வேகத்தில் என்பிகே கொடுத்து நீங்கள் வளர்க்குறப்ப உங்களுக்கு மூன்று ஆண்டுகளில் பலன் தரும். நல்லா ஒட்டு செடிகள் பெரிய செடியை வச்சா ஒரு ரெண்டு ஆண்டுகளே கூட உங்களுக்கு பலன் தரும். பட் ரெண்டு வருஷன்றது ஒரு மூணு செடி நல்லா வளர்த்து நம்ம அதுக்கப்புறம் அறுவடைக்கு தயார் பண்ணுறப்ப நல்லா செடி ஸ்டெம் வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நிறைய செ காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். பிங்கர் ஒன் மாதிரி வகையெல்லாம் வந்து ஒரு குறு வகை, இதெல்லாம் வந்து விவசாயிக்கு ஈஸியாக கன்சூம் பண்ணலாம். ஏன்னா ரீசன் என்னென்னா ரொம்ப ஹைட்டு போகாத வகைகள் ஒட்டு செடிகள் பொதுவாகவே அதை நீங்கள் பிங்கர் ஒன் மாதிரி வெரைட்டி வைக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப குறைவான உயரத்தில் நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான மார்க்கெட் ரொம்ப ரொம்ப பெருசாக நம்ம திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை. அதனால் யாருக்கெல்லாம் இந்த வெண்ணெய் பழத்தோட செடிகள் நாற்றுகள் தேவைப்படும், வீட்டு தேவைக்கு ஒன்று ரெண்டு வேணாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுக்கு விவசாய தேவைக்கு ஊடுபயிர் தேவைக்கு நீங்கள் எத்தனை நூறு செடிகள் ஆயிரம் செடிகள் கேட்டாலும் நம்ம உள்ளத்தனை வேறு u two organic தர தயாராக இருக்கும். இந்த செடிகளுக்கு தேவையான உரம் மேலாண்மை, நீர் மேலாண்மை, ஆலோசனை மற்றும் அனைத்து தகவலுக்கும் நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம u two organic nursery யில் அவகோடோ செடிகள் மட்டும் இல்லாமல் பல்வேறு அரிய வகை பழமரங்கள், அபியூ, ரம்பூட்டான், மேங்கோஸ்டின்னு சொல்லக்கூடிய பல்வேறு அரிய வகை பழமரங்கள், மா, கொய்யா, பலான்னு அரிய வகை அனைத்து வகையான பழநாற்றுகள், மரநாற்றுகள் உங்களுக்கு சந்தனம், செந்தந்தனம், கருங்காலி, செங்காலி, அது மாதிரி பல்வேறு வகையான மரநாட்டுகள் உங்களுக்கு நிலம்பூர் தேக்கு அது மாதிரி அனைத்து வகையான மரநாட்டுகளும் கிடைக்கும். தேவைப்படுங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.